ஜோதிட முறையிலையும் நிறைய ஆப்ஷன்ஸ் இப்போ கிடச்சிருச்சு. பாரம்பரிய ஜோதிட முறை இருக்குது, கட்டம் பார்த்து சொல்கிறது இருக்குது, சோழி போட்டு சொல்கிறது இருக்குது, கைரேகை பார்த்து சொல்கிறது இருக்குது, நாடி பார்த்து சொல்கிறது இருக்குது. இப்போ வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து லக்னம் பார்க்குறது, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கிறதால எதை பார்த்து நாங்கள் எங்கள் பலன்களை தெரிஞ்சுக்கணும்?
யாருமே இப்போ வந்து எந்த விஷயத்தையும் கண்டுபிடிக்கல, கண்டுபிடிக்க முடியாது. எல்லாமே சான்றோர்கள், நமது முன்னோர்கள் அந்த காலத்தில் சொல்லி வச்சாங்க. சொல்லி வச்ச ஒரு சில விஷயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நான் தான் கண்டுபிடிச்சேன், நான் தான் கண்டுபிடிச்சேன்னு ஒரு சில பேர் உளறிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி கிடையாதுங்க. அந்த மாதிரி கண்டுபிடிக்கக்கூடிய தகுதியும் இன்னைக்கு வந்து அதிகமாக யாருக்கு இல்லை அப்படிங்கிறது. ஜாதகம் அப்படிங்கிறது ஆய கலை 64 கலைகளும் உண்மையான கலை அப்படிங்கிறது என்னுடைய நிலை. இருந்தாலும் இதில் ஜாதகம் அப்படிங்கிறது.
Rajayogam டிவி நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரீத்தி சுரேஷ். இன்னைக்கு நம்மளோட Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ட் நமக்காக அதை சொல்கிறதுக்கு Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் காத்துட்டு இருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ளே இன்வைட் பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முக்கியமான கேள்வி ஒன்று இருக்குது சார். நம்ம எல்லாத்துலேயுமே குழப்பம் வர்றதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்கிறதால இது எடுக்கிறதா அது எடுக்கிறதான்ற குழப்பம் வரும், சந்தேகம் வரும். அதே மாதிரி ஜோதிட முறையிலையும் நிறைய ஆப்ஷன்ஸ் இப்போ கிடச்சிருச்சு. பாரம்பரிய ஜோதிட முறை இருக்குது, கட்டம் பார்த்து சொல்கிறது இருக்குது, சோழி போட்டு சொல்கிறது இருக்குது, கைரேகை பார்த்து சொல்கிறது இருக்குது, நாடி பார்த்து சொல்கிறது இருக்குது. இப்போ வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து லக்னம் பார்க்குறது, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கிறதால எதை பார்த்து நாங்கள் எங்கள் பலன்களை தெரிஞ்சுக்கணும்?
அதாவது இட்லியாக இருந்தாலும் தோசையாக இருந்தாலும் அரிசி மாவில் தான் வருது. ஆரம்பம் அப்படிங்கிற ஆதி அரிசி மாவு அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் நாடி ஜோதிடமாக இருந்தாலும் கைரேகையாக இருந்தாலும் எண்கணிதமாக இருந்தாலும் வேறு விதமான ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்ச மாதிரி யாருமே இப்போ வந்து எந்த விஷயத்தையும் கண்டுபிடிக்கல, கண்டுபிடிக்க முடியாது. எல்லாமே சான்றோர்கள், நமது முன்னோர்கள் அந்த காலத்தில் சொல்லி வச்சாங்க. சொல்லி வச்ச ஒரு சில விஷயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நான் தான் கண்டுபிடிச்சேன், நான் தான் கண்டுபிடிச்சேன்னு ஒரு சில பேர் உளறிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி கிடையாதுங்க. அந்த மாதிரி கண்டுபிடிக்கக்கூடிய தகுதியும் இன்னைக்கு வந்து அதிகமாக யாருக்கு இல்லை அப்படிங்கிறது. அதாவது பெரியவங்க கண்டுபிடிச்ச விஷயத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம், அல்லது அனுபவத்தில் வந்து பார்த்துக்கலாமே தவிர்த்து நம்ம புதிதாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கக்கூடிய தகுதி அப்படிங்கிறது ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறது யதார்த்தம். இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகம் அப்படிங்கிறது ஆய கலை 64 கலைகளும் உண்மையான கலை அப்படிங்கிறது என்னுடைய நிலை. இருந்தாலும் இதில் ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு குழந்தை வந்து இந்த உலகத்தில் பிறந்ததுக்கப்புறம் அந்த பிறந்த நேரம் துல்லியமாக இருந்தது அப்படின்னா அந்த பிறந்த நேரம், பிறந்த மாதம், பிறந்த தேதி, பிறந்த வருடம், பிறந்த ஊர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து கணிச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு உண்டான ஜாதக கட்டம் வந்துடும். அந்த ஜாதக கட்டத்தில் வந்து ஒரு கட்டத்தை எடுத்தால் போதும், உண்மையான ஜோசி இருக்குது. எனக்கெல்லாம் அந்த ஒரு கட்டம் இருந்தால் போதுங்க. அந்த குழந்தையினுடைய அதாவது ராசி கட்டத்தை பார்க்கும் பொழுதே ராசி, அம்சம், நவாம்சம், திரேகானம், பாவகம், சஷ்டியாம்சம், திரிசாம்சம், இந்த மாதிரியான நிலைகளில் வந்து இந்த கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அந்த மாதிரி அந்த ஜாதக கட்டத்தை பார்க்கும் பொழுது இந்த குழந்தை வளர்ந்து வரும் பொழுது எந்தெந்த கட்டத்தில் எந்தெந்த வயதில் எந்தெந்த மாதிரியான வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாகவே சொல்ல முடியும் அல்லது கணிக்க முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஒரு கால் அவங்களுக்கு பிறந்த தேதி, மாதம், நேரம் தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. கை ரேகை, அதாவது நம்மளுடைய கை ரேகை இருக்கு இல்லையா, ஆண்களை பொறுத்தளவுக்கு வலது கை ரேகை, பெண்களை பொறுத்தளவுக்கு இடது கை ரேகையை பார்க்கும் பொழுது அந்த உள்ளங்கை ரேகையை வச்சு அல்லது பெருவிரல் ரேகையை வச்சு அவங்க வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய விஷயங்களை, அதாவது ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு விதமான அம்சம் வந்துட்டு இருக்குது. புதன் மேடு, குரு மேடு, சனி மேடு, சுக்கர மேடு, சூரிய மேடு இருக்கக்கூடிய இந்த பகுதியை வந்து பார்க்கும் பொழுது அந்த மேடுகள் இருக்கக்கூடிய ரேகையுடைய கோணத்தை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது கை ரேகை சாஸ்திரம். அதாவது பிறந்த தேதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குறிப்பிட்ட நேரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாறுபட்ட நேரமாக இருந்தால் கூட கைரேகை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாறுபட்ட கோணங்கள் இருக்காது அப்படிங்கிறது உண்மை. இதை நான் மட்டும் சொல்லலைங்க. அதாவது விஞ்ஞானம் விஞ்ஞானம் அப்படின்னு வாழ்நாள் பூரா சொல்லிக்கிட்டு இருக்கிற வெளிநாட்டுகளில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கைரேகையத்தை வந்து முக்கியமான சாட்சியாக வச்சிருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. இந்த உலகத்தில் எந்த சாட்சி மாறினாலும் கைரேகை சாட்சி மாறாது அப்படிங்கிறதுக்காகத்தான் விஞ்ஞான ரீதியாகவே ஒருவருக்கு உண்டான ரேகை மற்றவருக்கு இருக்காது அப்படிங்கிறதுனால தான் கைரேகையை ஒரு முக்கியமான பதிவாக வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த காலத்திலும் உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர் அறிவு நிறைய இருக்கிற மாதிரி என்ன சொல்லுவாங்க, ஒரே ராசி 1000 பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது, ஒரே நட்சத்திரம் 1000 பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது, அதுவெல்லாம் ஒரே மாதிரி வாழ்க்கை இருக்குது அப்படின்னு விதண்டாவாதம் பேசலாம், அறகுறை கேள்வியை கேட்குறவங்க. ஆனால் அந்த ஒரே ராசி, ஒரே லக்னம், ஒரே நட்சத்திரம் பல கோடி பேருக்கு இருந்தால் கூட ஒரே மாதிரியான ஜாதகம் யாருக்கும் இருக்காது அப்படிங்கிறத என்னுடைய 25 வயது காலங்களில் வந்து அதாவது டிவி சம்பந்தப்பட்ட தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் வந்து நிறைய முறை எடுத்து சொல்லிக்கிறேன் அப்படிங்கிறது உண்மை. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதிரி கைரேகை சாஸ்திரம் பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அதாவது விதி விதி என்று சொல்லக்கூடிய அந்த விதியை கூட மதி என்ற அறிவால வெல்ல முடியுமாங்கிற ஒரு விஷயத்தை சதி இல்லாமல் தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த ஜாதக கைரேகைக்குண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாடி ஜோதிடம், குருவி ஜோதிடம், கிளி ஜோதிடம் சொல்லி எவ்வளவோ ஜோதிடம் வந்துட்டு இருக்கலாம். ஆனால் இதுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணி 7 நாட்களுக்கு மட்டுமே சொல்லப்படுகிற உண்மையாக இருந்துட்டு இருந்தால் கூட உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் வரையறுக்கப்பட்ட நன்மைகளை வந்து முறையோடு சொல்லக்கூடிய தகுதி இந்த ஜோதிடம் அப்படிங்கிற கணிப்புக்கு, அதாவது பிறந்த தேதி மாதம் சம்பந்தப்பட்ட கணிப்புகளுக்கும் இந்த மாதிரியான கைரேகை சம்பந்தப்பட்ட விதிகளுக்கும் நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது நிரந்தரமான உண்மை.
ரொம்ப நன்றி சார். ஸோ எந்த முறை ஜோதிடத்தை நம்பணும் அப்படிங்கிற கேள்விக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. மக்களுக்கும் ரொம்ப அழகாக விளங்கியிருக்கும்னு நம்புறேன். நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார். ஸோ நேர்களே, நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட Rajayogam டிவியில் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள், குறிப்புகள், பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். அது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியணும்னா Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட் புக்கிங்க்கு மட்டுமே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.